KPY Bala என்று அழைக்கப்படுகிற கலக்கப்போவது யாரு பாலா சமீப காலங்களில் தான் சம்பாதித்த பணத்தை வைத்துக்கொண்டு உதவி தேவைப்படுகிறவர்களுக்கும் எளியவர்களுக்கும் தன்னால் முயன்ற பல்வேறு விதமான உதவிகளை செய்து வருகிற மிகச்சிறந்த மனிதர் தான் இந்த பாலா. உதவி செய்யறதுக்கு கோடிக்கணக்கான பணம் இருந்தால் தான் முடியும் அப்படின்னு இந்த உலகம் நினைச்சிட்டு இருக்கும்போது, குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்தும் நம்ம உதவி பண்ணலாம் அப்படின்னு இந்த உலகத்துக்கு உணர்த்தின ஒரு மனிதநேய மிக்கவர் தான் இந்த பாலா. இந்த பாலா யார், இவர் எந்த ஊரை சார்ந்தவர், இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவருக்கு உதவி செய்யணும்னு ஏன் தோணுச்சு அப்படின்னு இந்த வீடியோவில் பாலாவை பற்றிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். பாலன் ஆகாஷ் என்ற இயற்பெயர் உள்ள பாலா 1995 மார்ச் 1 காரைக்கால் புதுச்சேரியில் பிறந்திருக்கிறார். இவரை பாலா, வெட்டுக்கிளி பாலா என்றெல்லாம் அழைப்பார்கள். ஸ்கூல் படிக்கும் போதே நகைச்சுவை உணர்வு மிக்கவரான இந்த பாலா சென்னைக்கு போய் ஏதாவது நகைச்சுவை வேடங்களுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறார். ஆனால் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த இவருக்கு சென்னைக்கு வருவதற்கு கூட பணம் இல்லையாம். இதுவரை இவர் செய்த சின்ன சின்ன உதவிகளை கூட நாம இந்த வீடியோவில் சேர்ப்பது அவருக்கு பெருமை சேர்க்குதோ இல்லையோ, இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள் தானும் இப்படி உதவ வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம உருவாக்குவது தான் இந்த வீடியோவோட நோக்கம். பாலா காரைக்காலில் பள்ளி படிப்பை முடித்திருக்கிறார். இவர் 11ஆம் வகுப்பு படிக்கும்போது சிரிச்சா போச்சு புகழ் அமுதவாணனை சந்தித்திருக்கிறார். காரைக்காலில் ஒரு நிகழ்ச்சிக்காக வந்தார் அமுதவாணன். பாலா அப்பொழுது சந்தித்தது தான் அவருடைய வாழ்க்கையில பெரிய திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. இவர் சந்தித்த பொழுது ஒரு வாய்ப்பு கேட்டிருக்கிறார் அமுதவாணனை. அமுதவாணன் சொல்லியிருக்கிறார், நீங்க பள்ளி படிப்பை முடித்து விட்டு என்னை வந்து பாருங்க அப்படின்னு. அதே போலவே பள்ளி படிப்பை முடித்த பாலா அமுதவாணனை தொடர்பு கொண்டிருக்கிறார். பின்னர் சென்னைக்கு செல்வதற்காக இவர் முயற்சியும் செய்திருக்கிறார். ஆனால் சென்னைக்கு செல்வதற்கு கூட இவர்கிட்ட கையில பணம் இல்லையா. இவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுப்பதற்கான பணத்தை கொடுத்து சென்னைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். சென்னைக்கு வந்த பாலா அமுதவாணனை சந்தித்திருக்கிறார். அமுதவாணனுடன் விஜய் டிவியின் செட்டுகளுக்கு செல்ல ஆரம்பித்தார். பின்னர் விஜய் டிவி புகழ் இயக்குனர் தாம்சனுடன் வாய்ப்பு கேட்டிருக்கிறார். அதன் பின்புதான் கலக்கப்போவது யாரு சீசன் 6ல பங்கேற்கும் வாய்ப்பை இவர் பெற்றிருக்கிறார். நிகழ்ச்சியின் பட்டத்தையும் வென்றார். பின்னர் அவர் கலக்கல் சாம்பியன்ஸ் போட்டியிலும் பங்கேற்றார். பின்னர் கோமாளி சீசன் 1இல் பிரபலமான சமையல் நிகழ்ச்சியான குக்குவில் தோன்றும் வாய்ப்பையும் பெற்றார். அதன் பிறகுதான் விஜய் சேதுபதி கதாநாயகனாக நடித்த ஜூங்கா படத்தின் மூலம் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில அறிமுகமானார். எப்பொழுதும் சின்ன திரையில பிரபலமாக கூடியவர்களுக்கு வெள்ளித்திரை தானாக கதவுகளை திறந்து கொள்ளும் என்பது இவருக்கு மட்டும் விதிவிலக்கல்ல. அதன் பிறகு காக்டெயில், புலிக்குத்தி பாண்டி உள்ளிட்ட பல படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல இவர் நடிக்க ஆரம்பித்தார். பின்னர் கோமாளி சீசன் 2ல குக்கு நிகழ்ச்சியில் தோன்றினார். இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது மற்றும் தொலைக்காட்சி துறையில முதலிடத்தையும் பிடித்தது. உடனடியாக தனது நகைச்சுவைகள் மற்றும் வெளிப்புற செயல்பாடுகளுக்காக நிறைய புகழையும் தீவிர ரசிகர்களையும் இவர் பெறுகிறார். இப்போது கோமாளி சீசன் 3இல் குக்குவில் கோமாளிகளில் ஒருவராக இவர் தோன்றுகிறார். முந்தைய சீசனின் வெற்றிக்கு பிறகு இந்த நிகழ்ச்சி தமிழ் பார்வையாளர்களால் அதிகமாக பார்க்கப்பட்ட நிகழ்ச்சிகளில் ஒன்றாக மாறுகிறது. விஜய் டிவியில் மொரட்டு சிங்கிள்ஸ் மற்றும் காமெடி ராஜா, கலக்கல் ராணி உள்ளிட்ட பல முக்கிய நிகழ்ச்சிகளையும் KPY Bala அவர்கள் தொடர்ந்து பங்கேற்கிறார். நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் இவர் நிறைய சினிமா விழாக்களை கலந்து கொண்டு அதை தொகுத்தும் வழங்க ஆரம்பித்தார். அப்படி ஒரு முறை KPY Bala தொகுத்து வழங்கக்கூடிய ருத்ரன் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவின் போது மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் பாலாவுக்கு 10 லட்சம் நிதி உதவி வழங்கினார். இயல்பிலேயே பாலா அவர்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் இருந்ததால் கொஞ்சம் கொஞ்சமாக தனது கைக்கு பணம் வர ஆரம்பித்ததும் நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தார். அப்படி அவர் செய்த உதவிகளை இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணுவதன் நோக்கம், இப்படி உதவி செய்வது குறித்து நம்ம அறிந்து கொள்ளணும், நம்மிடம் வாய்ப்பு இருக்கும் பொழுது உதவி செய்யணும் அப்படிங்கிற காரணத்திற்காகத்தான். முதலில் அனாதை இல்லத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு உதவ ஆரம்பித்தவர் படிப்படியாக பலருக்கும் உதவ ஆரம்பித்திருக்கிறார். அதன்படி காமெடி நடிகர் பாவா லட்சுமணனுக்கு சர்க்கரை நோய் காரணமாக அவர் கால் கட்டை விரல் அகற்றப்பட்ட போது அவருக்கு உதவி செய்த வெகு சிலரில் பாலாவும் ஒருவர். அது மட்டுமின்றி மலை கிராம மக்கள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு தனது செலவுல 4 ஆம்புலன்ஸ்களை வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்த சம்பவம் பலரையும் நெகிழ செய்தது. குறிப்பாக சினிமாவோட வளர்ந்து வரும் சூழலிலேயே இப்படிப்பட்ட உதவிகளை இவர் செய்வதால் கண்டிப்பாக இவருக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கும், இந்த பெரிய மனம் யாருக்கும் வந்து விடாது அப்படின்னு இவரை நெகிழ்ச்சியோடு பாராட்டினார்கள். சமீபத்தில் சென்னையை மிக்ஜாம் புயல் புரட்டி போட்ட போது குடும்பத்திற்கு தலா 1000 ரூபாய் வீதம் 2 லட்சம் ரூபாயை இவர் வழங்கினார். இதுவும் பெரும் பாராட்டை இவருக்கு பெற்றுக் கொடுத்தது. வாணியம்பாடி அருகே இருக்கும் நெக்னாமலை கிராமத்துல பொதுமக்களுக்கு தனது சொந்த செலவுல ஆம்புலன்ஸை மறுபடியும் வாங்கி கொடுத்தார். இந்த நிலையில் நீலகண்டன் என்ற ஒரு மாற்றுத்திறனாளி படித்திருந்தார். ஆனா 3 சக்கர வாகனம் இல்லாததினால அவரால் வேலைக்கு செல்ல முடியாமல் தவித்திருக்கக்கூடிய சூழல் உண்டாகி இருக்கிறது. இதனை தெரிந்து கொண்ட பாலா உடனடியாக ஒரு 3 சக்கர வாகனத்தை வாங்கி கொண்டு நீலகண்டனின் வீட்டுக்கு சென்று வழங்கியிருக்கிறார். அதற்கு நீலகண்டன் கண்ணீரோடு நன்றி தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இப்படியான உதவிகளை செய்யும் பாலாவுக்கு ரசிகர்கள் பாராட்ட தெரிவித்து வருகிறார்கள். பொதுவாக பிரசவத்துக்கு இலவசம் அப்படின்னு ஆட்டோக்கள்ல எழுதியிருப்பதை நம்ம பார்க்கலாம்.
ஆனால் உண்மையிலேயே இவர் ஒரு ஆட்டோ வாங்கிவிட்டு அதை பிரசவத்திற்கு யார் வேண்டுமானாலும் இலவசமாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு அதற்கு ஒரு நிரந்தரமாக டிரைவர் போட்டு அதற்கு பெட்ரோலும் போட்டு வைத்திருக்கிறார். யார் வேண்டுமானாலும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு அதற்கு ஒரு தொடர்பு எண்ணையும் போட்டு மக்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஈரோடு அருகே கடம்பூர் மலைவாழ் மக்களுக்கு பாலா இலவச ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்திருக்கிறார். தனது பிறந்த நாளில் முதியோர் இல்லத்திற்கு ஆம்புலன்ஸ் ஒன்றையும் இவர் வாங்கி கொடுத்திருக்கிறார். பாலா அவர்கள் நடித்த திரைப்படங்கள் முதல்ல ஜூங்கா, அதன் பின்பு தும்பா, சிக்ஸர், காக்டெயில், புலிக்குத்தி பாண்டி, லாபம், நட்பு, நாய்சேகர், கணம், ஆரம்பம், பேதமை. பாலா அவர்கள் விஜய் தொலைக்காட்சி விருதையும் பெற்றிருக்கிறார். இப்படி சிறு வயதிலேயே தன்னால் முடிந்த அளவுக்கு உதவிகள் செய்யக்கூடிய பாலா இன்னும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த சேனல் அவரை வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.